வந்தே மாதரம். இது வந்து மக்கள் ஆணையம் அப்படிங்கிற ஒரு புத்தகம். ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் கொடுத்தாரு. "ஏய், இந்த புக்கை படித்து பாருங்கள், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. படித்து பார்த்தா நாற்பது எம்பிக்கள் உங்கள் ஆணவங்களை அடக்குவார்கள், திமுக முப்பெரும் விழா ஹைலைட்ஸ் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஆணவங்களை இல்லைங்க மிஸ்டர் ஸ்டாலின் ஐயா, ஆ, தமிழ் தமிழ் வித்தக டா- டாக்டர் கலைஞரின் மகன் ஸ்டாலின் அவர்களே, ஆணவங்களைங்கிறது வராது. ஆணவம், திமிர், திமிர்களை சொல்ல மாட்டாங்க. ஆங்க இங்க ஆங்கிலத்தில் ஆணவத்துக்கு ஆங்கிலத்தில் அரகன்ஸ், அரகன்சஸ் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தமிழை போட்டு கொள்ளாதங்க, தயவுசெய்து தமிழை போட்டு கொள்ளாதங்க. ஆணவத்தை அடக்க பாருங்கள். நீங்கள் ஆணவத்தை அடக்கணும்னா நிறையா வேலை இருக்குது. அந்த வேலையை நீங்கள் செய்யலாம். தயவுசெய்து அந்த வேலையை செய்யுங்க. நான் சொல்லித் தர வேண்டியதில்லை, உங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வேலையை நீங்கள் செய்யலாம். ஆனால் ஆணவங்களை ஆணவங்களை தப்பு, தயவுசெய்து தவறு திருத்தி நீ இனிமேல் போகிற இடத்துல ஆணவங்களை சொல்லாத. ஆணவத்தை எங்கள் நாற்பது எம்பிக்கள் உங்கள் ஆணவத்தை அடக்குவார்கள் அப்படி பேசுங்க. சரிதானா? நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.